Maaran சீரியலை இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்கவே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்லாம் வந்து வைக்கணும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மண்டபத்தை விட்டு வெளியே போயிட்டு அங்கேருந்து விளக்கு ஏற்றிக்கிட்டு வந்து வரணும். உள்ளே வந்து அந்த விளக்கு சாமி முன்னாடி வந்து வச்சு சாமி கும்பிடணும். இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த கல்யாணத்தில் எந்த விதமான தடையும் வராது. பொண்ணு பிறந்த வீட்டில் எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாலோ அதே மாதிரி போகிற வீட்லேயும் புகுந்த வீட்லேயும் கௌரவத்தையும் சந்தோஷமாகவும் இருப்பாங்கிற மாதிரி ஐதீகங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அப்போனா ஒருவேளை விளக்கு அணைஞ்சிச்சுன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி கண்மணி வந்து கேட்டோன்னே, யாராவது இது மாதிரிலாம் கேட்பாங்களா, அவங்க ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடியாக இருக்க மாட்டாங்கன்னு அந்த இடத்துல ஒரு பெரியவங்க வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் நடந்து ப்ரூவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம்மா சில பேர் கல்யாணத்தையே வந்து இதனால் வந்து நிப்பாட்டியிருக்காங்கன்னு சொன்னோன்னே, உன் அக்கா காரி ஏதாவது சதி பண்ணுவா வீரா, நீ பார்த்துக்க, எல்லா நேரமும் நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன்னு வள்ளி வந்து பேசிட்டு அப்படியே வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம பிருந்தா போயிட்டு விளக்கு வந்து ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு அடிமேல் அடி வச்சு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம பிருந்தா சாமி ரூமில் வந்து இவ மாட்டுக்கும் விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணி அணைக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பிருந்தா கொண்டு வரப்போ விளக்கை வந்து தட்டி விடணுங்கிற மாதிரி இருக்கிறப்ப கரெக்டாக வீராவும் நம்ம விஜயும் தடுத்துடுறாங்க. என்னடா அது, இவங்க ரெண்டு பேரும் பொண்ணுக்கு ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் வராங்க, அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு வர முடியாது, அக்கா தேவையில்லாம பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி வீரா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. சாமி வந்து விளைச்சிருக்காங்க, சாமி சிலை, அதுக்கு பக்கத்தில் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டு, நான் அந்த வீட்டுக்கு பொருத்தமான மருமகளாக இருக்கணும், அந்த வீட்டோட கௌரவத்தையும் என்னோட பிறந்த வீட்டோட கௌரவத்தையும் காப்பாற்றணும், கடைசி வரைக்கும் நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம பிருந்தா. அப்போன்னு பார்த்து ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது. யோசிக்கிறாங்க, நம்ம எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இது மாதிரி கெட்ட பேர் வந்து வாங்கிட்டு டேபிள் ஃபேனை திருப்பி வச்சா எப்பேற்பட்ட விளக்கேற்றி வச்சாலும் காற்றுல அணையதான் செய்யும். கண்மணி இது மாதிரி சிம்பிளாக யோசி கண்மணி, இவங்க கூட தான் வந்து மல்லு கட்டணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு டேபிள் ஃபேனை வந்து கரெக்டாக வந்து திருப்பி வச்சிடுறாங்க. திருப்பி வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க நம்ம கண்மணி. இதை வந்து விஜி வந்து பார்த்துட்டாங்க. சரி சரி, இந்த விளக்கு அணையிறதுனால எனக்கும் வந்து சந்தோஷம்தான், விளக்கு அணைஞ்சதுக்கப்புறம் இவளை வந்து மாட்டி விட்டுருவோம், அப்போ தான் இந்த வீட்டில் வந்து தப்பாக நடக்குதுன்னு எல்லாரும் வந்து பேசுவாங்க. கண்மணியும் மாட்டி விட்டு இவளையும் வந்து திட்டு திட்டுன்னு திட்டலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி. அப்போன்னு பார்த்து விளக்கு வந்து அணைஞ்சிருது. இவ்வளோ நேரம் விளக்கு வந்து எரியுதே சூப்பருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து விளக்கு வந்து அணைஞ்சிருது. உடனே வந்து ஓ இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆமாம், பெரியவங்களாக வந்து கல்யாணத்துக்கு வந்தோமா ஆசீர்வாதம் பண்ணோமான்னு இல்லாமல் ஏதாவது ஒரு போட்டி இது மாதிரி சொல்ல வேண்டியது, கடைசியில் வந்து மற்றவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச வேண்டியதுன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணை ஆப்பனா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. சரி விடுமா, இதெல்லாம் ஒரு விஷயமா, எல்லாரும் பொருத்தமான ஜோடியாக தான் இருந்திருக்காங்கன்னு பிருந்தா மாட்டு கவலைப்பட்டுட்டு வேக வேகமாக போகிறாங்க. இதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது மாதிரிலாம் வேணாம், தப்பாக ஏதாவதுன்னா நிச்சயம் வருத்தப்படுவான்னு. என்னத்தை சொல்கிறது, இந்த கல்யாணத்தை வந்து தள்ளி வச்சிடலாமான்னு எல்லாரும் பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. பிருந்தாவோட மனசை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவள் எப்படி நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறான் தான் முக்கியம். அவள் சொக்க தங்கம். பிருந்தாவெல்லாம் நம்ம சின்னதாக கூட மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நாங்களாம் பேசவே மாட்டோன்னொன்னே, அண்ணே உங்களுக்கு பெரிய மனசுன்னு, ஆனால் என்னால் தான் உங்களை மாதிரி வந்து நடந்துக்க முடியல, மன்னிச்சிருங்கிற மாதிரி முத்துலட்சுமி வந்து பேசிட்டு பிருந்தாவை சமாதானப்படுத்துறதுக்காக வந்து போகிறாங்க. வள்ளிக்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து வத்தி வைக்கிறாங்க. நம்ம விஜய் டேபிள் ஃபேனை திருப்பி வச்சது யாருன்னு எனக்கு தெரியும். யார்? கண்மணி. நீ அங்கே போய் தடுத்திருக்க வேண்டியதானே, அவங்க டேபிள் ஃபேனை திருப்பி வைக்கிறாங்கன்னு என்னத்தை சொல்ல முடியும்? சபையில் வந்து மூத்த மருமக தான் இது மாதிரி வந்து டேபிள் ஃபேனை வந்து அங்கே வச்சா நான் சொல்ல முடியும். விளக்கு அணைஞ்சதுக்கப்புறம் என்னால் எதையும் வந்து நிரூபிக்க முடியல, எப்படி இதெல்லாம் தெரியணும்னு வீடியோ ஆதாரமாக வந்து காட்டுறாங்க. நம்ம விஜய் யதார்த்தமாக வந்து வீடியோ எடுத்தாங்கிற மாதிரி வேணும்னு வீடியோ எடுத்துகிட்டு அந்த இடத்துல சாக்கு பக்கம்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்துடுறாங்க. என்னாச்சு? விஜய் தான் வந்து சொல்லியிருக்கா, கண்மணி தான் வந்து ஃபேனை வந்து திருப்பி வச்சு விளக்கு வந்து அணைச்சிருக்கா. என்ன நினச்சிட்டு இருக்கா வீரா? உங்கள் அக்கா சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டான், இவளெல்லாம் மன்னிச்சு வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்லி நான்லாம் சொன்னா நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க. இப்போ பண்ணி வச்ச வேலையெல்லாம் பார்த்தியா? பிருந்தாவும் நீயும் வந்து நல்ல மருமகளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் கண்மணி என்றைக்குமே வந்து திருந்தாத இவ, அவளெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கவே முடியாது. உங்கள் அக்காவுக்கு வந்து புத்திமதி சொல்லு, அவள் ஏதோ தெரியாமல் பண்ணியிருப்பா. உன் அக்காக்காக வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காத. எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், பிருந்தாவையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீ சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து நான் ஆமாஞ்சாமின்னு கேட்டுகிட்டு இருக்க மாட்டேன். நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாரும் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இவ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா கண்மணி. ஆனால் வீரா, நீ அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ யோசிக்கிற. எல்லா பக்கமும் வந்து நான் ஒரே மாதிரியே இருக்க மாட்டேன். வள்ளிக்குன்னு கோவம்லாம் வரும், பார்த்துக்க. வீரா, நீயே தடுத்தாலும் நான்லாம் வந்து கேட்க மாட்டேன். உன் அக்காக்காக நீ சப்போர்ட் பண்ணனா நிச்சயம் நீ வேற ஒரு வள்ளியை பாப்ப வீரா, பார்த்துக்க. உங்கள் அக்காவுக்கு புத்திமதி சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புற வழியை பாரு, இல்லைன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி வீரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வள்ளியம்மாவா இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்ணா அப்படின்னான்னு வீராவை வந்து திட்டிவிட்டு, உன் அக்காவுக்கு புத்திமதியை சொல்லி வீட்டில் இருக்கிறது தான் இருக்க சொல்லு, இல்லாட்டி இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த கல்யாணத்தில் இவனால் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்துச்சு இவளை நான் வீட்லேயே வந்து சேர்த்துக்க மாட்டேன், அடித்து துரத்திடுவேங்கிற மாதிரி மாசா அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அக்கா ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? பின்ன பிருந்தா கல்யாணத்தை நான் நல்ல விதமாக நடத்த பார்ப்பேனா? வள்ளியம்மாக்காக நான் பொறுமையாக இருந்தேன், இல்லைன்னு வச்சுக்கேன் என்ன வீரா பண்ணுவேன், உன்னால் எதுவும் செய்ய முடியாது. நான் கடைசி வரைக்கும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட தான் பார்ப்பேன். அக்காக்க வந்து தங்கச்சிக்கும் சண்டை மூட்டி விடணுங்கிற மாதிரி விஜய் வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க.